அன்புள்ள சகோதரர்களே, உள்ளத்தை தூள் தூளாக உடைக்கக்கூடிய ஒரு சம்பவம், நினைத்தாலே கண்ணில் கண்ணீர் மல்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக நம்மளுடைய காசா உடைய நிலை, தற்போதைய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. பல வருடமாக அங்கே நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உதவி விரைவில் வரும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இல்லை, நிச்சயமாக வரும். எதிரிகள் கண்டிப்பாக தோற்கடிக்கப்படுவார்கள். இந்த அவர்கள் படக்கூடிய துயரங்கள் சோதனைகளுக்கு பின்னால் அல்லாஹ் பல ஞானங்களை வைத்திருக்கிறான். அவற்றை நாம் சிந்திக்க வேண்டும் சகோதரர்கள். அதிலிருந்து படிப்பினைகள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது ஈமான் மற்றும் பொறுமையுடைய சோதனை. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களின் ஈமானை சோதிக்கிறான், அவர்களின் தரத்தை உயர்த்துவதற்காக. நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டால் அப்படியே விட்டுவிடப்படுவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான் அல் குர்ஆன்ல, சூரத்துல் அன்கபூத்துல. நிச்சயமாக அவர்கள் சோதிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ காசா மக்கள் துன்பத்துடைய மையத்துல இருக்கிறாங்க, அதனுடைய சென்டர்ல இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் காட்டும் பொறுமை அவர்களை அல்லாவின் முன் மிக உயர்ந்தவர்களாக ஆக்கிறது நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகளின் நிலை இன்ஷா அல்லாஹ். மேலும் இரண்டாவது, உம்மத்துடைய விழிப்புணர்வை எழுப்பக்கூடியதாக இருக்கு. காசாவுடைய துயரம் உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்களின் இதயத்தை தட்டி எழுப்பக்கூடியதாக இருக்கு. அது நம்மை உம்மத்தோடு ஒரு ஒருமைப்பாட்டை, யூனிட்டியை நமக்கு நினைவூட்டுகிறது. நம்மளுடைய சகோதரத்துவத்தை இன்னும் கூட்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்கள் என்று. உடலில் ஒரு அங்கம் வலித்தால் முழு உடலும் அதனுடைய வலியை சுமக்கக்கூடியதாக இருக்கிறது. எவ்வளவு ஹதீஸ்களை புகாரி முஸ்லிம்ல நாம் பார்க்கலாம். இது எமக்கு நினைவூட்டுவது என்ன என்றால், பாலஸ்தீன் வெறும் நிலம் மட்டுமல்ல, அது வெறும் ஒரு நிலம் மட்டுமல்ல, மாறாக அது நம்முடைய ஈமான் மற்றும் சகோதரத்துவத்துடைய சோதனையாக இருக்கிறது, ஒரு அடையாளமாக இருக்கிறது. மூன்றாவது, பாவங்களுடைய பரிகாரம். சோதனைகள் முஸ்லிம்களின் பாவங்களை அழிக்கக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படக்கூடிய களைப்போ, ஒரு நோயோ, ஒரு துயரமோ, ஒரு சோகமோ, ஒரு வலியையோ அவர் அனுபவித்தால், ஏன் ஒரு முள்ளு அவர் காலில் குத்துனா கூட அல்லாஹ் அதனால் அவர்களுக்கு சில பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை. புகாரில நாம் ஹதீஸ்களை பார்க்கலாம். அதனால் காசா மக்களுடைய இரத்தமும் கண்ணீரும் ஒருபோதும் வீணாவாகுது. அல்லாஹ் ஒவ்வொரு நிமிடமும் அவர்களுக்கு நடக்கக்கூடியதை பார்த்து கொண்டிருக்கிறான். அவை அவர்களை சுத்தப்படுத்தி அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்களாக ஆக்கும் என்பதில் ஒருபோதும் எங்களுக்கு நம்பிக்கை இழக்கவில்லை நாங்கள். நான்காவது முக்கிய விஷயமாக அதாவது இரட்டை முகம் கொண்டவர்களை வெளிப்படுத்துவது. இப்படிப்பட்ட சோதனையில் தான் சகோதரர்களே, உண்மையானவர்கள் யார், அல்லாஹ்வின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் யார், துரோகிகள் யார், முனாஃபிக்குகள் யார் என்பது வெளிப்படுத்தப்படும். சோதனையின் போதுதான் இதெல்லாம் வெளிப்படுத்தப்படும். அல்லாஹ் தீயவர்களையும் நல்லவர்களையும் பிரித்தறியும்படி செய்வான். சூரத்துல் ஆல் இம்ரான்ல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, 179வது வசனம். பல அரசர்களாகட்டும், இயக்கங்களாகட்டும், மற்றும் உலமாக்களின் மௌனங்களாகட்டும், ஏன் முஸ்லிம் ஆட்சியாளர்களாகட்டும், அவர்களுடைய நிஜ முகத்தை இது வெளிக்கொணரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக இருக்கு இப்ப இருக்கக்கூடியது. மேலும் இந்த போராட்டம் சுன்னாவை, இந்த ஜிஹாத் சுன்னாவை நினைவூட்டுவதாக இருக்கு.
ஸோ மரியாதையும் கண்ணியமும் போராட்டத்தில் தான் இருக்கிறதே தவிர மாறாக அடிமைத்தனத்தில் அல்ல. தியாகங்களையும் வீரத்தையும் மறந்து போன உம்மத்திற்கு மீண்டும் உயிர் ஊட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கின்றன. ஆறாவது, உண்மை பொய் இதை வேறுபடுத்தும் விதமாக, அடையாளப்படுத்தும் விதமாக இந்த சூழல்கள் இருக்கின்றன. இதை வெறும் அரசியல் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, மாறாக தௌஹீத் மற்றும் தாகூத்துக்கு இடையே ஆன ஆன்மீக மோதல் என்றே நாம சொல்லலாம். அல்லாஹ் உண்மையை நிலைநிறுத்தவும் பொய்யை அழிக்கவும் விரும்புகிறான் இதன் மூலியமாக. ஸோ அன்ஃபாலில் நம்ம பார்க்கலாம் இது சம்பந்தமாக. ஸோ காசா வந்து நம்பிக்கையாளர்கள் மற்றும் யார் என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூழலாக இருக்கின்றன. ஏழாவது, உலகளாகிய தாவாவுடைய வாய்ப்பு. காசா மக்களின் இந்த ஸ்திரத்தன்மை நம்ம பார்க்கலாம். குண்டுகளின் நடுவிலும் அவர்கள் வந்து அல்லாஹ் அக்பர் என்ற தொழுகையை அவர்கள் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இவை பரவுகின்றன. அவர்களுடைய பொறுமை வார்த்தைகளால் சொல்லி மாள முடியாது. அது ஒரு செயல் மூலியமான ஒரு தாவாவாக அது மாறுகிறது. எட்டாவது முக்கியமான விஷயம், ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்தஸ்து. அல்லாஹ்வின் வழியை கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நீங்க நினைக்காதீங்க. அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, தங்களுடைய இறைவனிடத்துல ரிஸ்கை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தி சொல்கிறான். சூரத்துல் ஆல இம்ரானுடைய 169வது ஆயத். ஒவ்வொரு ஷஹீதும் உலகில் அல்ல, ஆனால் மறுமையில் வெற்றி பெறக்கூடியவராக அவர் இருக்கிறார். உலகத்துடைய பார்வை வெறும் ஒரு குருட்டுத்தனமான பார்வையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர்கள்தான் கண்ணியவான்கள், அவர்கள்தான் சிறந்த அடியார்களாக இருக்கிறார்கள். ஒன்பதாவது விஷயமாக, முஸ்லிம் சமூகத்தில் அல்லாஹ்வின் சட்டத்தை விட்டு விலகி பாவத்தில் மூழ்கும் போது அல்லாஹ் அவர்களை தாழ்த்துகிறான். இந்த சூழல்கள் நமக்கு உணர்த்துவது, இஸ்லாமிய சட்டத்தின் பால் திரும்பினால்தான் நமக்கு நாம் இழந்த கண்ணியம் நமக்கு மீண்டும் வரும், நம் கைகளில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். பத்தாவது, இறுதியான வெற்றிக்கான நம்பிக்கையை வலுப்படுத்துவதாக இருக்கிறது. ஒவ்வொரு துயரத்துக்கு பிறகும் கண்டிப்பாக நிம்மதி வந்தே தீரும் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அதை நாங்கள் முழுமையாக ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறோம். இதற்கு வரலாறு சாட்சியாக இருக்கு சகோதரர்களே. மக்கா முதல் பத்ரு வரை, ஜெருசலேம் வரை இறுதியில் நம்பிக்கையாளர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்ற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். விரைவில் உள்ளது, விரைவில் உள்ளது. யா அல்லாஹ், அங்கே கஷ்டப்படும் எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகளுக்கு மிக விரைவில் வெற்றியை தருவாயாக யா அல்லாஹ். அந்த எதிரிகள் மீது உன்னுடைய இரும்பு கரத்தை, உன்னுடைய கடுமையான தண்டனையை இறக்கி அருள் புரிவாயாக அல்லாஹ்.